கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபையானது உங்களையும் உங்கள் சந்ததியையும் தாங்கி வழிநடத்துவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை நேரத்திலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் 33ஆம் சங்கீதம் முதல் வசனத்தை பாருங்கள். நீதிமான்களே, கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். அன்பானவர்களே, பாருங்கள், வேதவசனம் சொல்லுகிறது, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்கிறது செம்மையானவர்களுக்கு ஏற்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே இன்றைக்கு தேவனால் ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகள் ஆனந்த களிப்புள்ள இருதயத்தோடு தேவனை துதிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கொஞ்சம் நம்ம வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போம். முன்பு உள்ள காலங்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள் தனித்து போய் அமர்ந்து ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம், பாருங்க, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து கொண்டே இருப்பார்கள். அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில கிடைக்கிற சந்தோஷம் ஒரு மனிதனை அப்படியே கர்த்தரிடத்துல திருப்புகிறதா இருக்கிறது. ஒருவேளை இன்றைக்குள்ள காலத்துல உள்ள வாலிப பிள்ளைகளை நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா, சபையில வந்து நம்ம பாடல் வேளையில பாடுறோம், துதிக்கிறோம், குதிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனா அந்த சபையை விட்டு வீட்டிற்கு சென்ற பின்பு உலக பிரகாரமான வாழ்க்கையில இருக்கும் பொழுது நாம் எவ்வளவு நேரம் கர்த்தரை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் என்பதை கவனித்து பாருங்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை ஜெபிக்கிற அனுபவம் நம்மகிட்ட இருக்கு, வேதம் வாசிக்கிற அனுபவம் நம்மகிட்ட இருக்கு, ஒருவேளை மற்றவர்களுக்கு ஆண்டவரை குறித்து சொல்லுகிற அனுபவம் நம்மகிட்ட இருக்கு. ஆனா தேவனை துதிக்கிறதுங்கிறது நம்மிடத்துல குறைவாய் காணப்படுகிறது. சங்கீதக்காரன் சங்கீதம் 34:1 சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதியானது எப்பொழுதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லுகிறார். பாருங்க, உண்மையாகவே தேவன் தேவ பிள்ளைகளாகிய நம்மை அவரை துதிப்பதற்காக சிருஷ்டித்திருக்கிறார். ஆகவே தேவனை துதிக்கிறது நமது வாழ்க்கையில சந்தோஷத்தை கொண்டு வரும், சமாதானத்தை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், விடுதலையை கொண்டு வரும், அனுகூலமான வாசலை திறக்கும், மனிதர்களுக்கு மத்தியில தயவு கிடைக்க பண்ணும். அப்படி இருக்க தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு நாம் தேவனை ஏன் துதிக்க கூடாது? கடந்த நாட்கள்ல ஒரு பக்தன் அழகா பாடுகிறத நான் பார்க்கிறேன். இன்னும் உடைகிறேன், நான் இன்னும் உடைகிறேன், உங்க கரத்தில் இருக்கவே ஆசைப்படுகிறேன்.
பாருங்க, நான் இன்னும் உடைந்து உங்க கரத்துல இருந்து உம்மால் வணையப்படுவதற்கு விரும்புகிறேன் என்று சொல்லி பாடுகிறத பார்க்கிறோம். அதுல ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் பார்த்துடுங்க. குயவனே நீர் என்னை தொடணுமே, உம் கரம் தினம் என்னை தொடணுமே. நல்லா கவனிச்சு பாருங்க, குயவனாகிய கர்த்தர் நம்மை தொடணும், அனுதினமும் நம்மை தொடணும் என்று சொல்லி அவர் எழுதுகிறார். உண்மையாகவே தேவனுடைய பிள்ளைகளே, இது எதை காண்பிக்கிறது என்றால், அந்த தேவ மனிதனுடைய இருதயமானது எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவனுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையிலே காணப்பட்ட உறவு ரொம்ப உன்னதமானது. அவர் சொல்றாரு, நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம், எங்களை யாருமே பிரிக்க முடியாதுன்னார். ஆனா கல்வாரி சிலுவையில சொல்றார், என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அப்படியானா பிதாவாகிய தேவனை இயேசுவை விட்டு பிரித்தது என்னன்னு பார்த்தா பாவம். உலகத்தின் பாவத்தை அவர் சுமந்த பொழுது பிதாவினுடைய சமூகம் மறைக்கப்படுகிறது. அப்ப பாவத்தை தவிர வேற ஒன்றும் தேவ பிள்ளைகளை தேவனை விட்டு பிரிக்காது. அப்ப இன்றைக்கு நீங்களும் நானும் இயேசுவோடு, பரிசுத்த ஆவியானவரோடு, பிதாவோடு, பிதாவாகிய தேவனோடு ஐக்கியப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம அவரை துதித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா. ஒரு பழைய பாடல் உண்டு, காலையும் மாலை எவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவே, பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. பாருங்க, எல்லா வேளையிலும் நான் கர்த்தரை பாடுவேன், கர்த்தரை துதிப்பேன் என்பது பரிசுத்தவான்களின் அனுபவமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க உடைக்கப்பட்டு இருந்தாலும் சரி, உங்கள் உள்ளம் நொறுக்கப்பட்டு இருந்தாலும் சரி, மிகுந்த போராட்டங்களுக்குள்ள இருந்தாலும் சரி, நீங்க கர்த்தரை பாடி துதிங்க, அவர் உங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அருளுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்தில் உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன், உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. ஏதோ நான் ஜெபிக்கும் பொழுது ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். மேகம் போன்ற ஒரு வெண்மையான ஒரு பாதை ஒன்று இருக்கிறதை பார்க்கிறேன். நேரான ஒரு பாதை. ஒருவேளை அந்த மேகம் விலகுகிறது போல காணப்படும் பொழுது அங்க இந்த தெர்மோகோல்ல செய்யப்பட்ட நேர்த்தியான ஒரு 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 கட்டம் போல ஒன்று நீண்டு கொண்டு செல்லுகிறத பார்க்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, என் பிள்ளைகள் என்னை துதிக்கும் பொழுது அவர்கள் பாதங்கள் கல்லில் இடராதபடிக்கு நான் அவர்களை என் கரத்தில் ஏந்தி கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். சுந்தர், கர்த்தருனை பெயர் சொல்லி அழைக்கிறார். உன் வாழ்க்கையில சில கண்ணீரின் பாதையை கடந்து வருகிறாய். கர்த்தர் அந்த கண்ணீரை களிப்பாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். அசுவதி, ஆண்டவர் உனக்கு துணை நிற்கிறார் மகளே. இதோ இன்றைக்கு நீ தனிமையானவளாய் இருக்கிறாய், உனக்கு குழந்தைகள் இல்லை, ஒருவேளை உன் கணவரும் உன் அருகில் இல்லை, நீ பல நேரங்களில் தனிமையும் வேதனையும் படுகிறாய். என் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஆறுதலின் தேவனாய் இருக்கிறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அன்பின் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை நினைத்து நன்மையால் அவர்களை திருப்தியாக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.